அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவனின் இந்த vaara rasipalangal இன்று, அதாவது ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான ராசி பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கான இந்த வார ராசி பலன். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக சில முன்னேற்றங்கள் ஏற்படும். கூட்டாளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் படிப்படியாக குறையும். அலைச்சல் அதிகமாக இருக்கும் என்பதால் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். உடல் ரீதியாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். பணவரவு தேவைக்கு ஏற்றபடி இருந்து வரும். இதனால் தேவைகள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். எனினும் குடும்ப விவகாரங்களில் அந்நிய நபர்களை தலையிட அனுமதிக்க வேண்டாம். சிலருக்கு புதிய கடன்கள் உண்டாக இடம் உண்டு. அதனால் முடிந்தவரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள பாருங்கள். இந்த வாரத்தில் செலவுகளில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். இப்பொழுது ரிஷப ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. இளைய சகோதரர்களிடம் கேட்ட உதவி கிடைக்கும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியுடன் ஆதாயமும் தருவதாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு லாபம் கிடைக்க போராட வேண்டியிருக்கும். போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். எனினும் இறுதியில் உங்களது முயற்சி வீண் போகாது. பெரிய அளவில் புதிய முதலீடுகளை நன்கு திட்டமிட்டு யோசித்து செய்யவும். பங்குதாரர்கள் ஓரளவே உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரலாம். எனினும் பிறந்த வீட்டு உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உள்ளது. இப்பொழுது மிதுன ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறைய இடம் உண்டு. குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் சுமாராகத்தான் இருக்கும். எதிர்பாராத பயணங்கள் அலைச்சல்கள் மற்றும் சோர்வை தரக்கூடும். சிலருக்கு அவ்வப்போது மனக்குழப்பங்கள் வந்து போக இடம் உண்டு. உணவு விஷயத்தில் அதிக கட்டுப்பாடோடு இருந்து கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பொருளாதாரம் ஓரளவு நன்மை தரும். மறைமுக எதிர்ப்புகளை தாண்டி நீங்கள் முன்னேறுவீர்கள். அவ்வப்போது கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவிடாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவும். குடும்பத்தில் உள்ளவர்கள் எதிர்கால நலன் கருதி அனைவரையும் அனுசரித்து செல்ல பாருங்கள். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரையில் எதிலும் எதிர்நீச்சல் போட வேண்டி இருந்தாலும் இறுதியில் அடைய வேண்டிய விஷயத்தை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பயணங்களால் அலைச்சல் உண்டு. உடல் சோர்வு ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளது. இதனால் தேவையில்லாத பயணங்களை முன்பே அனுமானித்து தவிர்க்க பாருங்கள். மற்றபடி அலுவலகத்தில் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க தாமதம் ஆகலாம். எனினும் இறுதியில் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்காது. மொத்தத்தில் உங்களது உழைப்பு வீண் போகாது. கடக ராசிக்கான இந்த வார ராசி பலன்கள். இந்த வாரத்தில் பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிக கூட மிகவும் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல வேண்டிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் மட்டும் வராமல் பார்த்து கொள்ளவும். மற்றபடி பெரும்பாலும் இந்த வாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. புதிய வேலை தேடுபவர்கள் கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் அன்பு ஆதரவு கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் போட்டிகளில் கலந்து இறுதியில் லாபம் பெறுவார்கள். சிம்ம ராசிக்கான இந்த வார ராசி பலன்கள். நீங்கள் புதிய கோணத்தில் யோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிவகை பிறக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சில விஷயங்களில் மிகவும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வீர்கள். பிள்ளைகள் வழியில் கூட சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறும். சில தெய்வ காரியங்களை எடுத்து செய்வீர்கள். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட அதிக கவனத்துடன் சென்று வாருங்கள். சிலருக்கு உடல் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகலாம். வழக்குகள் வெற்றியாகும். எதிரிகளின் பலம் குறையும். ஏற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் போராடி ஓரளவு லாபம் காண்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். மேலதிகாரிகளின் தயவு அவ்வப்போது உங்க உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தும். கன்னி ராசிக்கான இந்த வார ராசி ராசி பலன்களை பார்க்கலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் அதிக முயற்சி தேவைப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். விருப்பமில்லாத இடம் மாற்றம் சிலருக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்தபடி பணிகள் முடியாமல் மனசங்கடத்திற்கு ஆளாக நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய பாடுபடுவீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். பயணங்களை முடிந்தவரையில் திட்டமிட்டு செய்யவும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்க இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டிய வாரம் இது. எதிலும் பொறுமையை கடைபிடித்து விடாமுயற்சியால் வெற்றி பெற பாருங்கள்.
துலாம் ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். நீங்கள் எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு யாருக்கும் எந்த வாக்குறுதியும் தர வேண்டாம். தேவையில்லாத பேச்சுக்களை பேச வேண்டாம். பிரயாணங்களில் சென்று வரும் சமயத்தில் கூட கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறைய இடம் உண்டு. குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் சுமாராகத்தான் இருக்கும். எதிர்பாராத பயணங்கள் அலைச்சல் மற்றும் சோர்வை தரக்கூடும். சிலருக்கு அவ்வப்போது மனக்குழப்பங்கள் வந்து போக இடம் உண்டு. உணவு விஷயத்தில் அதிக கட்டுப்பாட்டுடன் இருந்து கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பொருளாதாரம் ஓரளவு நன்மை தரும். மறைமுக எதிர்ப்புகளை தாண்டி நீங்கள் முன்னேறுவீர்கள். அவ்வப்போது கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவும். குடும்பத்தில் உள்ளவர்கள் எதிர்கால நலன் கருதி அனைவரையும் அனுசரித்து செல்ல பாருங்கள். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரையில் எதிலும் எதிர்நீச்சல் போட வேண்டியிருந்தாலும் இறுதியில் அடைய வேண்டியதை நீங்கள் கட்டாயம் அடைந்து விடுவீர்கள். விருச்சிக ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். இன்னும் சிலருக்கு பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமைக்குரிய வாய்ப்பில்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில் சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் அவ்வப்போது உதவுவார்கள். பெரும்பாலும் அலுவலகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும்படியாக இருக்கலாம். சிலர் வேறு வேலை மாற்றலாமா என்று கூட நினைக்கலாம். எனினும் வேறு வேலை மாற்ற இது சரியான நேரமில்லை. எனவே தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியிருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத ச சகவாசங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். மேலிடத்தால் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். வார பிற்பகுதியில் சிலருக்கு மனக்குழப்பம் அடையலாம். இந்நிலையில் குலதெய்வ வழிபாடு சஞ்சலம் போக்கும். தனுசு ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களால் தேவையில்லாத செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். வார பிற்பகுதியில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு கிடைக்கப்பெறும். புத்திர வழியில் கூட சில மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்பட இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் மட்டும் நிதானமாக செயல்படுங்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட இறுதியில் சாதகமான பலன் ஏற்படும். கூட்டாளிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகம் காணப்பட்டாலும் கூட எதிர்பார்க்கும் உயர்வுகள் பின்னர் கிடைக்கப்பெறும். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு திருமணம் போன்ற சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கூட மகிழ்ச்சி தரும். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் வாரம் இது.
மகர ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அலைச்சல் இருந்தாலும் கூட இறுதியில் தடைகளை கடந்து வெற்றி பெறுவீர்கள். பணவரவு சுமாராகத்தான் இருக்கும். எனினும் தேவைகள் நல்ல விதத்தில் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் கூட ஏற்படலாம் என்பதால் செலவுகளை திட்டமிட்டு செய்ய பாருங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கூட அதிகம் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். எனினும் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் வாய்ப்பு உண்டு. கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். வேலை பளு அதிகம் இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் போராடி சாதிப்பீர்கள். சக ஊழியர்களை மட்டும் விரோதித்து கொள்ள வேண்டாம். தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. புதிய வேலை மாறுவதற்கு இது ஏற்ற நேரம் இல்லை. புதிதாக வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை பார்ப்பது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படலாம். மாணவர்கள் முயற்சி செய்து படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற இயலும். குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். கும்ப ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தில் பணவரவு சுமாராகத்தான் இருக்கும். முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம். எனினும் இறுதியில் உங்களது முயற்சிகள் பல பலிதமாகும். அதனால் கவலை வேண்டாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. சுப காரியங்கள் சற்றே தாமதமாகலாம். எனினும் இறுதியில் நடந்தேறும். வார பிற்பகுதியில் எளிதில் எதிலும் கூடுதல் நிதானத்துடன் இருந்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். பண வரவு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். அசையா அசை சொத்துக்களால் சில விரயங்கள் ஏற்படலாம். எனினும் உங்களது குடும்ப தேவைகளை சமாளித்து நடத்துவீர்கள். அசையும் அசையா சொத்துக்களால் கூட அவ்வப்போது சிறு சிறு விரயங்கள் ஏற்படலாம். முயற்சிகளால் கூட தடைகளை தாண்டித்தான் நீங்கள் முன்னேற வேண்டியிருக்கும். மீன ராசிக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கும் சமயத்தில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். பணவரவு அவ்வப்போது திருப்தி தரும் அல்லது சில தேவைகளை நிறைவேற்றும். எனினும் முடிந்தவரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள பாருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக அக்கறையை எடுத்துக்கொள்ளவும். கொடுக்கல் வாங்கல் சுமாராகத்தான் இருக்கும். சுப முயற்சிகள் தாமதமாகி அதன் பின்னர் தான் நடந்தேறும். முடிந்த வரையில் பிறருக்கு பணம் கடனாக கொடுப்பதை தவிர்க்கவும். வார முற்பகுதியில் சில முக்கியமான முடிவு ஒன்றை துணிச்சலோடு எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகள் கேட்பதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். மற்றவர்களுடன் வீண் விவாதம் தவிர்க்கவும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். சக வியாபாரிகளிடம் கவனமாக இருக்கவும். தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அவ்வப்போது காரியங்கள் முடிவதில் சிறு தாமதம் ஏற்படக்கூடும். எனினும் இறுதியில் உங்களது முயற்சி வெற்றி பெறும். என்ன நேயர்களே, இந்த வார ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா?
மீண்டும் உங்களை அடுத்த வாரம் ராசி பலன் பகுதியில் சந்திக்கிறேன். நீங்கள் இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் ஓம் சரவண பவ ஓம் என்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ ஓம்.